தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஆட்டிப்படைக்கும் மோசடி லோன் ஆப்புகள், மூன்று ஆண்டுகளில் ஐந்தாயிரம் தற்கொலைகள், விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இன்றைய சூழலில் பணத்தேவை என்பது அனைவருக்கும் இருக்கிறது. இந்த தேவையை சைபர் மோசடி கும்பல் சமீப காலமாக சாதுரியமாக பயன்படுத்தி பல மோசடிகளை செய்து வருகிறது. ஆன்லைன் மூலம் சுலபமாக கடன் வழங்கப்படும் என்று கூறியும் குறைந்த தொகையாக இருந்தாலும் பணம் வழங்கப்படும் என்று நடுத்தர குடும்பத்தில் உள்ள இளைஞர்களின் ஆசைகளை தூண்டும் வகையில் மோசடி கும்பல் விளம்பரப்படுத்துகிறது. இதனை நம்பி கடனாக பணத்தை வாங்கிய பிறகு மோசடி கும்பல் கந்துவட்டி கும்பலை விட கொடூரமாக பணத்தை வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. லோன் செயலி மூலம் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டிய பிறகும் அவரது புகைப்படத்தையோ அவரது குடும்பத்தினரின் புகைப்படத்தையோ மார்பிங் செய்து அடாவடியாக பணத்தை வசூலித்து வருகிறது இந்த மோசடி லோன் ஆப் கும்பல். லோன் ஆப் மூலம் கடனை பெற்றுவிட்டு திரும்ப செலுத்த முடியாத நிலையில் இருப்பவர்களை மோசடி கும்பல் கொடுக்கும் குடைச்சலும் மன அழுத்தமும் பெரும் விரக்தியை ஏற்படுத்தும். இப்படி மன அழுத்தமும் விரக்தியும் ஒன்றாக வரும் நேரத்தில் மனிதர்கள் தற்கொலை நோக்கி தள்ளப்படும் நிலைக்கு செல்வதாக சொல்கின்றனர் சைபர் கிரைம் வல்லுநர்கள். ஆன்லைன் கடன் மோசடிகளால் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக சமூக மேம்பாட்டு அமைப்புகள் ஒரு அதிர்ச்சிகரமான புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. தற்கொலை சம்பவங்கள் தொடர்வதற்கு முக்கிய காரணம் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் சைபர் கிரைம் போலீசாரை அணுகுவதே இல்லை என்றும் இது போன்ற மோசடிகளை கண்டு பயப்பட வேண்டாம் என்றும் சைபர் கிரைம் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆர்பிஐ மூலியமானா ஆர்பிஐ வந்து இந்தந்த ரூல்ஸோட நடத்துங்கன்னு சொல்றது, அந்த ரூல்ஸோட நடத்துகிற கம்பெனிகள் இருக்குது. அந்த நிறுவனங்கள் மேலே புகார்கள் வர்றது கிடையாது. ஆனால் இவங்க என்ன கடன் செயலி மாதிரி வந்தால் தானே ஆர்பிஐல தடுக்க முடியும். ஆர்பிஐ ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்கு, கடன் எங்களுடைய அனுமதி பெறாத கடன் செயலியில் நீங்கள் கடன் வாங்காதீர்கள்னு சுற்றறிக்கை கொடுத்துருக்கு. அவ அப்படி அவங்களால அதிகபட்சமாக அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். ஒருவேளை நீங்கள் குறிப்பிட்ட கடன் செயலி பிரச்சனைன்னு நீங்கள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் அது மேலே நடவடிக்கை எடுத்து அவங்கள கூகுள்லேருந்து நீக்க சொல்லலாம். இந்த வழியில தான் பண்ண முடியும்.
அதேபோல் கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஏப்ரல் முதல் கடந்த ஆண்டு ஜூலை வரையிலான காலகட்டத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு மோசடி கடன் செயலிகளை மத்திய அரசு நீக்கியுள்ளது. ஆனாலும் சைபர் மோசடி கும்பல் புதிய பெயர்களில் மோசடி கடன் செயலிகளை உருவாக்கி மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றனர். சீனா உள்ளிட்ட நாடுகளைப் போன்று செயலிகளுக்கான சென்சார் சான்றிதழ்களை கொண்டு வர வேண்டும் என்றும் சைபர் கிரைம் வழக்குகளை கையாளும் வழக்கறிஞர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
ஸோ இவங்களோடது என்னென்னா, இந்த அப்ளிகேஷன் ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா it's like a remote control application தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிமோட்டாக உங்கள் மொபைல் ஆக்சஸ் பண்ண முடியும் அவங்களால. ஸோ ஆக்சஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் மொபைலில் கேலரியில் இருக்க ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க, கான்டாக்ட் லிஸ்ட்டு, கால் லாக்ஸு இதெல்லாம் எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு நீங்கள் லோனை திருப்பி கட்டிட்டாலும் சரி, இல்லை லோனை திருப்பி கட்டிட்டு அதுக்கு ஒரு ஃபைனு பெனால்ட்டின்னு ஏதாவது ஒன்று சொன்னால் கூட சரி, நீங்கள் எவ்வளோ கட்டினாலுமே திரும்ப திரும்ப கட்ட சொல்லி உங்களுக்கு மிரட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம நம்ம அவங்க யார் கூட பேசிகிட்டு இருக்கோமோ, இப்போ நம்ம கான்டாக்ட்ஸ் இருக்கவங்களோட பேசிகிட்டு இருக்கவங்களே நம்மளுக்கு ஒரு நல்ல முகம் இருக்கும். பட் இந்த மாதிரி நம்மளை வந்து வந்து தப்பாக வந்து சித்தரித்து அதில் அவங்ககிட்ட போயிட்டு அப்புறம் அவங்க வந்து நம்மளை பற்றி தப்பாக எடுத்துருவாங்களோன்ற ஒரு பயம் உருவாகும். உருவாகும் போது அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் அந்த கிரிமினல்ஸ் கூட பேசும்போதே கிரிமினல்ஸ் அதை சென்ஸ் பண்ணிவிடும். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது புதுசாக நடக்கிறதுல ஆல்ரெடி பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கவர்மெண்ட்டும் இதுக்கு ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா because இப்போ ஒரு பேரில் இது நடந்துச்சு அப்படின்னா அந்த பேரை பேன் பண்ணும்போது அந்த கம்பெனி நம்ம பேன் பண்ணலாம். பட் இது ஆயிரக்கணக்கான நேம்ஸ் வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரன் ஆகிட்டு இருக்குங்க.
இது போன்ற மோசடி கும்பலிடம் பொதுமக்கள் சிக்காமல் இருக்க மோசடி கடன் செயலி குறித்த விழிப்புணர்வு அவசியம் தேவை. அந்த சூழ்ச்சியில் சிக்கிக்கொண்டு பாதிக்கப்பட்டால் பயப்படாமல் புகார் அளிக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்துகின்றனர். News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் செய்தியாளர் சுப்பிரமணியன்.